ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு புட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம புட்டிங்லேயே வந்து இதுதான் ஃபஸ்ட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சாஃப்டாக நம்ம ரவா புட்டிங்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதை விடையும் இந்த Bread புட்டிங் வந்து சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்திட்டு 4 டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவு தண்ணி விட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்கங்க. சிம்மிலேயே வச்சுக்கோங்க. அதிகத்தையும் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு கரைஞ்சி போயிடும். நமக்கு வந்து கேரமலை வச்சு தான் நம்மளோட புட்டிங் டேஸ்ட்டே இருக்குது. அதனால் கேரமல் வந்து பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு 3 ப்ரெட்டு தாங்க எடுத்துருக்கிறேன். அதிக அளவு கூட இல்லை, 3 ப்ரெட்டு தான். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் 3 ப்ரெட்டை நல்லா வந்து கையாலேயே பிச்சு போட்டுக்கிட்டேங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நமக்கு சுகர் சிரப்பு வந்து நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் ப்ரெட்டு கூட என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் போல் சுகர் சேர்த்துருக்குறேங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இது கூட நான் 2 முட்டை வந்து சேர்த்துருக்குறேன். 3 ப்ரெட்டுக்கு 2 முட்டை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து 2 முட்டையை சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் அப்புறம் வந்து பால் வந்து ஒரு கப்பு வந்து விட்டுக்கிட்டேங்க. கொஞ்சம் பால் வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாக்கெட் பால் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் வந்து உங்களோட விருப்பம்தாங்க. இல்லை அப்படின்னா ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கும் போது நம்மளுக்கு அந்த முட்டையோட ஸ்மெல்லு கொஞ்சம் கூட இருக்காது, சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு சுகர் சிரப்பு வந்து ரெடி ஆகிட்டுங்க. இந்த சுகர் சிரப்பு வந்து ரொம்ப டார்க் ஆகணும்னு அவசியம் இல்லை. அப்படி ஆணுச்சு அப்படின்னா கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்த மாதிரி ஆயிரும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா தேன் கலரில் இருக்கும் போதே எடுத்துருங்க. நான் எடுத்துகிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றி வச்சுருந்தேங்க. நெய்யோ எந்த ஒரு இதுவுமே தடவலை. சாதாரணமாக அந்த டிஃபன் பாக்ஸில் ஊற்றி வச்சுருந்தது நல்லா செட் ஆயிருச்சு. அந்த 10 நிமிஷம் கழித்து நான் அடிச்சுட்டு வந்த பேட்டனை இதோடு சேர்த்துட்டு நான் இட்லி பாத்திரத்தில் தான் வந்து இன்றைக்கி வேக வச்சு எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் தாங்க ஆச்சு. சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள். டிஃபன் பாக்ஸை மூடி நான் இட்லி பாத்திரத்தில் தான் இட்லி எப்போதும் அவிப்போம் இல்லையா, அந்த மெத்தடில் தான் வந்து அவிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட 20 நிமிஷம் நீங்கள் வேக விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். எனக்கு ஆனால் 15 நிமிஷத்துலேயே இன்றைக்கி வந்து ரெடி ஆகிட்டு. ஏன்னா ப்ரெட்டு வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துருந்தேன், அதனால டக்குன்னு வந்து முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் எடுத்துட்டு நல்லா கத்தியை வச்சு ஓரங்களை எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து நல்லா வந்து கவுத்தி விட்டு நல்லா எடுத்து பார்க்குறேன். சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இதோட கலரே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டும் நாக்கில் வச்சதும் கரைஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. இந்த புட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து செலவே ஆகாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் பண்ணிடலாங்க. உண்மையிலே வந்து கடைகளுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு சாஃப்டாக நம்மளே வீட்டில் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து தொடர்ச்சியாக வந்து நம்மளோட வீடியோஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ நான் கத்தியை வச்சு இந்த புட்டிங்கை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கத்தி எந்த மாதிரி இறங்குதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க புட்டிங்கு. இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப பெரிய செலவில்லாத ஒரு ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு வந்து இந்த Bread புட்டிங்கை வந்து நம்ம வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.